வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனப்படுகொலைகளுக்கு துணை போன டக்ளஸ் நடவடிக்கை எடுக்குமாறு கோரிய சிறீதரன். பிரான்ஸ் இலங்கை இடையே புதிய ஒப்பந்தம், பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் நோக்கில் நடவடிக்கை. பருத்தித்துறை நகரசபையின் தவிசாளராக டக்ளஸ் பகிரங்க வாக்கெடுப்பில் வெற்றி. யாழ் புங்குடுதீவு கண்ணகியம்மன் ஆலய நிர்வாக சீர்கேடுகள் அணி திரளுமாறு அழைப்பு. திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தின் குடமுழுக்கு தொடர்பான வழக்கு இந்து சமய அறநிலையத்துறை பதிலளிக்க உத்தரவு. ஈரானின் தொடர் ஏவுகணை தாக்குதல், இஸ்ரேலிய ராணுவம் எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் மண்டைத்தீவு, அல்லைப்பட்டி, மண்கும்பான் ஆகிய பகுதிகளில் இடம்பெற்ற மனித கொலைகளுக்கான விசாரணைகள் நடத்தப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கோரியுள்ளார். குறிப்பாக இந்த கொலைகளுக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா உடந்தையாக இருந்துள்ளதாகவும் Sri Lanka நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். டக்ளஸ் தேவானந்தா மீது விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைத்துள்ளார்.
சிந்துப்பாத்தி மயானத்தில் கண்டெடுக்கப்படுற எலும்புக்கூடுகள் எந்தவித ஆடைகளுமின்றி அந்த எலும்புக்கூடுகள் அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் சிறுவர்கள், கைக்குழந்தைகள், பெண்கள் என்ற அடிப்படையில் தான் அங்கு புதைக்கப்பட்டிருப்பதாக JMOவில இருந்து ரிப்போர்ட்டுகள் சொல்லுது. இது உங்களோட காலம் அல்ல, உங்களுக்கு முதல் இருந்த அரசாண்டவர்கள் இந்த மண்ணில் செய்த மிகப்பெரிய பயங்கரமான ஒரு சித்திரவதை முகாங்களில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட இன்னும் பல நூற்றுக்கணக்கானவருடைய எலும்புக்கூடுகள் இருக்கும் என்று நம்பப்படுது. அதே போல இந்த நான் சொல்ற கௌரவ அமைச்சரவர்களை, மண்டதீவு புதைகுழி என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். செம்பாட்டு தோட்டத்தில் அந்த மனித புதைகுழி உண்டு. அதே போல தோமையார் ஆலய பகுதியிலும் அந்த மனித புதைகுழி உண்டு. ஃபுட் பிரிண்ட்ஸ் இன் சாண்ட் என்று சொல்லி நிசோர் வடக்கு கிழக்கு மனிதகுல அமைப்பு தயாரித்த ரிப்போர்ட் இருக்கு. 60 பேருடைய படங்களோடு நான் கௌரவ சபாநாயகர் அவர்களே, அமைச்சர் அவர்களே, இதை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். 60 பேருடைய இளைஞர்கள் என்னோட படித்தவர்கள் இருக்கிறார்கள். அல்லப்பட்டி பராசக்தி வித்தியாலயத்தில் என்னோடு படித்தவர்களும் இருக்கிறார்கள். 90ஆம் ஆண்டும் 91ஆம் ஆண்டிலேயும் ஒரு குறிப்பிட்ட 90ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ள இவ்வளவு பேரும் அதுல MAM என்று சொல்றது மண்டதீவு, அல்லப்பட்டி, மண்கும்பான் இந்த மூன்று இடங்களிலிருந்து அழைத்து செல்லப்பட்டவர்கள் அல்லப்பட்டியில் வச்சிருக்கிற பொழுது அந்த மக்கள் ஓடி போய் அந்த நேரம் ராணுவத்தின் துணை ஆயுத குழுவாக இருந்த டக்ளஸ் சிவானந்தா EPDP போய் மக்கள் முறையிட்டு இருக்கிறார்கள், அவர்களை மீட்டு தர சொல்லி. அப்ப டக்ளஸ் சிவானந்தா சொல்லியிருக்கிறார், இல்ல அவர்கள் கொண்டே விசாரிச்சு போட்டு விடுவார்கள்.
டென்சில் கொப்பையை கிட்ட தான் அவர்களை கொண்டு போனது.
ගරු මන්ත්‍රීතුමා අදාළ ඔබතුමාගේ
அப்ப அந்த நேரத்தில் டக்ளஸ் சிவானந்தாவும் இதுக்கு உடந்தையா இருந்திருக்கிறார். ஆகவே டக்ளஸ் சிவானந்தா மீது நீங்க இந்த விசாரணை மேற்கொள்ளணும். இந்த கொலைகளுக்கு, இந்த 50-60க்கு மேற்பட்ட கொலைகளுக்கு டக்ளஸ் சிவானந்தாவும் உடந்தையானவர். ஆகவே இந்த மண்டதீவு, மண்கும்பா, நல்லப்பட்டி இந்த கொலைகள், இந்த புதைகுழிகளுக்கான விசாரணை தயவு செய்து நீங்கள் விரைவாக எடுக்கப்பட வேணும்.
ගරු මන්ත්‍රීතුමා මේ කාරණාව පැහැදිලි කර ගැනීම සඳහා පමණක්.
அதைத்தான் நான் இந்த இடத்துல வலியுறுத்துறேன்.
வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பாக பிரான்ஸ் மற்றும் இலங்கை இடையே ஒரு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்திடப்பட்டுள்ளது.
ஒப்பந்தத்தில் இலங்கை சார்பாக நிதி மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தனவும், பிரான்ஸ் சார்பாக திரைசேரியின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் பலதரப்பு விவகாரங்கள், வர்த்தகம் மற்றும் மேம்பாட்டு கொள்கைத்துறையின் உதவிச் செயலாளர் திரு வில்லியம் ஜூஸும் கையெழுத்திட்டிருந்தனர். இந்த இருதரப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் ஒரு முக்கியமான மைல்கல்லாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கடன் நிலைத்தன்மை மீட்டெடுக்கவும் இலங்கையின் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதை துரிதப்படுத்த உதவுவதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக கடன் நிலைத்தன்மையை மீட்டெடுப்பதில் Sri Lanka அரசாங்கம் அர்த்தமுள்ள முன்னேற்றத்தை அடைய உதவியுள்ளது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபையின் தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் வெற்றி பெற்றுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் தி சந்திரசேகர், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் வின்சென்ட் டிபால் டக்ளஸ் போல் ஆகிய இருவர் முன்மொழியப்பட்டிருந்தனர். ஜீவநந்தினி பாபு தலைமையில் இடம்பெற்ற வாக்கெடுப்பில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வெளிநடப்பு செய்தது. 3 உறுப்பினர்கள் நடுநிலை வகித்தனர். அதனைத் தொடர்ந்து உபதவிசாளர் தெரிவு இடம்பெற்றது. இதில் 7-3 என்ற அடிப்படையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர் தேவசிகாமணி தேவராசேந்திரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதில் பருத்தித்துறை நகரசபை செயலாளர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம், ஜனநாயக போராளிகள் கட்சியின் யாழ் மாவட்ட தலைவர் ஆ. சுரேஷ்குமார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
திருகோணமலை கிண்ணியா நகரசபையின் தவிசாளராக ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் எம் மக்தி தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
திருகோணமலை கிண்ணியா நகரசபையின் தவிசாளர் தெரிவானது இன்று நகரசபையின் சபா மண்டபத்தில் இடம்பெற்றது. கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ALM Azmi தலைமையில் குறித்த தவிசாளர் தெரிவு இடம்பெற்றுள்ளது. இதன்போது பகிரங்க வாக்கெடுப்பு மூலம் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் MM மக்தி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். உப தவிசாளராக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் உறுப்பினர் அப்துல் அசீஸ் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கிண்ணியா நகரசபை மொத்தமாக 15 உறுப்பினர்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் 4 உறுப்பினர்களும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பில் 4 உறுப்பினர்களும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் 3 உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தி சார்பில் 2 உறுப்பினர்களும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி சார்பில் தலா ஒருவரும் அடங்கியுள்ளனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட 2433 வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தங்கள் வருமானங்கள் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்கவில்லை என Sri Lanka தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அறிக்கைகளை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக ஆணையத்தின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார்.
යෝජනා පත්‍ර.
2023ஆம் ஆண்டின் மூன்றாம் இலக்க செலவின ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டிய 78,725 வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் 76,292 பேர் தங்கள் அறிக்கைகளை உரிய தேர்தல் அதிகாரிகளிடம் சமர்ப்பித்துள்ளனர். இருப்பினும் 2433 பேர் உரிய காலக்கெடுவிற்குள் இவற்றை சமர்ப்பிக்கவில்லை. இதனை அடுத்து அவர்களின் விவரங்களை அந்தந்த மாவட்ட காவல்துறை நிலையங்களில் சமர்ப்பிக்குமாறு தேர்தல் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பின்னர் சட்டமாதிபரின் ஆலோசனையை பெற்று அவர்கள் மீது வழக்கு தொடர தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கண்ணகி அம்மன் ஆலயம் என அழைக்கப்படும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் இடம்பெறும் நிர்வாக சீர்கேடுகளுக்கு எதிராக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. ஆலய பக்தர்களால் எதிர்வரும் சனிக்கிழமை குறித்த கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கண்ணாபுரம் கண்ணகியம்மன் ஆலயம் தற்போது ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் என அழைக்கப்படுகின்றது. இந்த ஆலய நிர்வாக சபையானது தற்போதைய காலகட்டங்களில் பொறுப்பற்ற நபர்களால் நிர்வகிக்கப்படுவதாக ஆலய பக்தர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். நிர்வாக சபையானது ஆலயத்தில் இடம்பெறும் திருட்டுச் சம்பவங்கள் மூடி மறைக்கப்படுவதாகவும் பொதுமக்களின் பணத்திற்கு கணக்கு காட்டப்படுவதில்லை எனவும் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறிப்பாக ஆலய ஜாப்பை மீறி நிர்வாக சபை செயற்படுவதாகவும் தவறுகளை சுட்டிக்காட்டி நீதி கோரிய ஏனைய அங்கத்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து ஆலயத்திற்கு அவதூறு ஏற்படுத்துவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் ஆலயத்தினதும் புங்குடுதீவு மக்களினதும் கீர்த்திக்கும் புகழுக்கும் பங்கம் விளைவிக்கப்படுகிறது என ஆலய பக்தர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் எதிர்வரும் சனிக்கிழமை தவறுகளை சுட்டிக்காட்டி அமைதியான முறையில் எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக ஆலய பக்தர்கள் அறிவித்துள்ளனர். தவறான நிர்வாக நடவடிக்கைகளுக்கு எதிராக தீவு பகுதி மக்களாகிய அனைவரும் ஒன்றாக அணிதிரளுமாறு அழைப்பு விடுத்துள்ளனர்.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் குறித்து கத்தோலிக்க தேவாலயம் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. விசாரணைகளுக்காக தனி சிறப்பு வழக்கறிஞர்கள் அலுவலகம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் எனவும் கத்தோலிக்க திருச்சபை வலியுறுத்தியுள்ளது.
2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறன்று இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதல் தொடர்பிலான நீதிக்கான நடவடிக்கைகள் தற்போது அரசு மேற்கொண்டு வரும் போதிலும் இந்த செயல்முறை மெதுவாக நடைபெறுவதாக கத்தோலிக்க தேவாலயம் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. இந்த விடயம் கவனிக்கப்பட வேண்டியதென திருச்சபை தெரிவித்துள்ளது. தற்போதைய அரசாங்கம் ஆரம்பித்துள்ள புதிய விசாரணைகள் திருப்திகரமானவை என்றாலும் மொத்த செயல்முறை மெதுவாகவே நடைபெறுவதாக கத்தோலிக்க திருச்சபையின் பேச்சாளர் ஸ்ரீல் காமினி பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். கடந்த 6 ஆண்டுகளில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் விசாரணைகள் முற்றிலும் நிறுத்தப்பட்டிருந்தன எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பிறகே மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதாக குறிப்பிட்ட அவர் மெதுவாக விசாரணைகள் நடைபெறுவது நல்லது அல்ல எனவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே அரசு இந்த பகுதியில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நீண்ட காலமாக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த 19 வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து 11 கிராம் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. குருநகர் காவல்துறை காவலரணில் கடமையிலிருந்த காவல்துறையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இளைஞர் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்.
திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தின் குடமுழுக்கு தொடர்பான வழக்கில் தமிழ்நாட்டின் இந்து சமய அறநிலைத்துறை பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணையிட்டுள்ளது. ஆலய மரபுகள் மற்றும் பழக்க வழக்கங்களை பின்பற்றி குடமுழுக்கு நேரம் முடிவு செய்யப்பட்டதா என்பது குறித்து அறநிலைத்துறை ஆணையாளரை பதிலளிக்குமாறு நீதிமன்றம் கோரியுள்ளது.
திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தின் குடமுழுக்கு எதிர்வரும் ஜூலை மாதம் 7ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தோஷமுள்ள காலை நேரத்திற்கு பதிலாக தோஷமில்லாத மதிய நேரத்தில் குடமுழுக்கை நடத்த வேண்டும் என கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. திருச்செந்தூரைச் சேர்ந்த சிவராம சுப்பிரமணிய சாஸ்திரிகள் தாக்கல் செய்த சீராய்வு மனுவை விசாரணை செய்த நீதிபதிகள் அறநிலையத்துறை பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை மதுரையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டில் மத மோதலை தூண்டும் வகையில் பேசுவதை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பாக இது தொடர்பிலான மனு மாவட்ட துணை ஆட்சியாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் எதிர்வரும் 22ஆம் தேதி பாண்டிக்கோவில் அம்மா திடல் பகுதியில் முருக பக்தர் மாநாடு நடைபெறவுள்ளது. மத நல்லிணக்கம் பாதிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என தெரிவித்து 52 நிபந்தனைகளுடன் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் ஆகிய நகரங்களில் ஈரானின் ஏவுகணை தாக்குதல்களை அடுத்து பாரிய வெடிச்சத்தங்கள் கேட்டுள்ளன. ஈரான் மீண்டும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தலாம் என இஸ்ரேலிய ராணுவம் எச்சரித்துள்ளது.
இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான மோதலானது இன்று 5வது நாளாக தொடர்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலிய வரலாற்றில் மிகவும் தீவிரமான தாக்குதல்களை ஈரான் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு இஸ்ரேல் மீது செலுத்தப்பட்ட 30 ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்து சிறிது நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. 10 ஏவுகணைகளை ஈரான் செலுத்தியுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை ஈரானின் அரச தொலைக்காட்சி கட்டடம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மூவர் பலியாகியுள்ளனர். ஈரானின் உயர்மட்ட தலைவர் அயத்துல்லா அலி கொமைனியை கொலை செய்வதானது மோதலை தீவிரமாக்காது எனவும் போரை முடிவுக்கு கொண்டுவரும் எனவும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு குறிப்பிட்டுள்ளார். அயத்துல்லா அலி கொமைனி நவீன ஹிட்லர் என இஸ்ரேல் பிரதமர் கூறியுள்ளார். எனினும் ஈரானின் உயர்மட்ட ஆன்மீக தலைவரை கொலை செய்யும் திட்டத்தை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிராகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அயத்துல்லா அலி கொமைனி கொல்லப்படும் பட்சத்தில் போரானது பிராந்தியம் முழுவதும் பரவும் என்ற அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்ப் இந்த திட்டத்தை தடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானிய உளவுத்துறை அமைப்பிற்கு பிளேஸ் மெட்ரோவேலி என்ற பெண் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த உளவு அமைப்பின் 116 ஆண்டுகால வரலாற்றில் பெண்ணொருவர் தலைவராக நியமிக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும்.
பிரித்தானிய ரகசிய புலனாய்வு சேவை என்பது ஐக்கிய ராச்சியத்தின் வெளிநாட்டு புலனாய்வு முகமையாகும். இது பொதுவாக M16 என்று அழைக்கப்படுகிறது. வெளிநாட்டில் பிரித்தானியாவின் நலன்களை பாதுகாக்கவும் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் வெளிநாட்டு சக்திகளை எதிர்கொள்ளவும் இந்த அமைப்பு செயல்படுகிறது. இந்த நிலையில் பிரித்தானிய ரகசிய புலனாய்வு சேவைகளில் ஒன்றான M16 உளவுத்துறையின் தலைவரான பிளேஸ் மெட்ரோவெலி என்ற பெண்மணி நியமிக்கப்பட்டுள்ளார். 47 வயதான மெட்ரோவெலி தற்போது M16 அமைப்பின் தொழில்நுட்ப தலைவராக உள்ளார். இந்த பதவி பாரம்பரியமாக Q என்று அழைக்கப்படும். அதே நேரத்தில் C என்ற குறியீட்டு பெயருடன் அழைக்கப்படும் M16 உளவுத்துறை தலைவர் பதவியில் இருந்த ரிச்சர்ட் மூர் விரைவில் ஓய்வு பெற உள்ள நிலையில் அவரை தொடர்ந்து பிளேஸ் மெட்ரோவெலி பொறுப்பேற்க உள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இனப்படுகொலைகளுக்கு துணை போன டக்ளஸ் நடவடிக்கை எடுக்குமாறு கோரிய சிறீதரன். பிரான்ஸ் இலங்கை இடையே புதிய ஒப்பந்தம், பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் நோக்கில் நடவடிக்கை. பருத்தித்துறை நகரசபையின் தவிசாளராக டக்ளஸ் பகிரங்க வாக்கெடுப்பில் வெற்றி. யாழ் புங்குடுதீவு கண்ணகியம்மன் ஆலய நிர்வாக சீர்கேடுகள் அணி திரளுமாறு அழைப்பு. திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தின் குடமுழுக்கு தொடர்பான வழக்கு இந்து சமய அறநிலையத்துறை பதிலளிக்க உத்தரவு. ஈரானின் தொடர் ஏவுகணை தாக்குதல், இஸ்ரேலிய ராணுவம் எச்சரிக்கை.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.